PEARL சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். பெண்களின் நலனுக்காக சில விஷயங்களை சொல்கிறேன். பெண்களாகிய நாம் நிறைய துறைகளில் வளர்ச்சி அடைந்திருக்கிறோம். ஆனால் சுய வாழ்க்கையில் கவனம் செலுத்துவது இல்லை. குடும்பத்தில் உள்ள கணவன் பிள்ளைகளை மிகவும் அக்கறையாக பார்த்து கொள்கிறோம். ஆனால் நம்முடைய ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்வதில்லை. அதனால் முதிர் வயதில் பல பிரச்சனைகளை சந்திக்கிறோம். இன்றைய சமூக சூழ்நிலைகளை பெண்களாகிய நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வேதம் சொல்கிறது, ஞானத்தை சம்பாதி, எண்ணத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள். புத்தியுள்ள பெண்களாய் இருந்தால்தான் உயிருள்ளவரை பாதுகாப்பாய் ஆரோக்கியமாய் சந்தோஷமாய் வாழ முடியும். உடல் ஆரோக்கியம் இல்லாவிட்டால் கட்டிய கணவனே மருத்துவ செலவுக்கு பயந்து மனைவியை விட்டு விடுகிற காலம் இது. பிள்ளைகளை பற்றி எல்லோரும் அறிந்ததே. என் பிள்ளைகள் அப்படி அல்ல என்று நினைக்காதீர்கள். காலம் சூழ்நிலை அவர்களை மாற்றி விடுகிறது. இன்றைய உலகத்தில் எல்லாரும் எதிர்பார்ப்பது பணம். இன்று நிறைய முதியோர் இல்லங்களை பார்க்கிறோம். ஏராளமான வயதான பெண்கள், நடுத்தர பெண்கள் கூட இருக்கிறார்கள். ஒரு வயதான அம்மா சொல்கிறார், என் மகன் என்னை ஊரிலிருந்து கோயிலுக்கு போகலாம் என்று அழைத்து வந்து ஒரு இடத்தில் உட்கார வைத்துவிட்டு டிஃபன் வாங்கி தருகிறேன் என்று போய்விட்டான். மறுபடியும் வரவில்லை. அவர்களுக்கு வீட்டு விலாசம், ஃபோன் நம்பர் எதுவும் தெரியாது. இப்போது காப்பகத்தில் இருக்கிறார்கள். நமக்கு இந்த நிலை வேண்டாம். இப்படி அறியாத பெண்களாய் இருக்கக்கூடாது. நம் உடல் நலத்தை நாம் தான் பார்த்து கொள்ள வேண்டும். இன்னும் சிலருக்கு கணவர் எங்கு வேலை செய்கிறார், என்ன சம்பளம் வாங்குகிறார், எங்கெல்லாம் கடன் வாங்கியிருக்கிறார், எவ்வளவு எங்கு சேமித்து வைத்திருக்கிறார் என்று எதுவும் தெரியாது. சில பெண்களுடைய வாழ்க்கையிலிருந்து பார்க்கும் பொழுது படித்தவர்கள், வேலைக்கு போகிறவர்கள் கூட திடீரென்று கணவர் மரணம் அடைந்து விட்டால் பல பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள். பெண்கள் சமைப்பது, அலங்கரித்து கொள்வது என்று இல்லாமல் பிற்கால வாழ்க்கையை எண்ணி எல்லாவற்றையும் அறிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து சேனலை பாருங்க. என்ன விஷயங்களில் கவனம் செலுத்தினால் நாம் பாதுகாப்பாய் சந்தோஷமாய் இருக்கலாம் என்று அறிந்து கொள்வோம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.